கிறிஸ்துவுக்குள் அன்பான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்து நாமத்தினால் உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைக்குரிய வேத வசனம் பார்த்தீங்கன்னா சங்கீதம் 23:1. அதில் என்ன சொல்லியிருக்கு? கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன்னு சொல்லி இந்த வசனத்தில் சொல்லியிருக்குது. இந்த வசனத்தில் பார்த்தீங்கன்னா அன்பானவர்களே, இந்த வசனம் ஒரு நமக்கு பெரிய ஒரு தைரியத்தையும் ஆறுதலையும் கொடுக்கிறது. கர்த்தர் என் மேய்ப்பராக இருக்கிறான்னு சொல்லி தாவீது சொல்லும்போது அவர் தேவனை ஒரு அரசராக பார்க்கல, அவர் பாதுகாப்பான ஒரு மேய்ப்பராக பார்க்கிறார். அவர் ஒரு மேய்ப்பன் தனது ஆடுகளை எவ்வளோ பத்திரமாக பாதுகாத்து கொள்வார். அதே போல தான் தேவன் நம்மளை பாதுகாத்து வழி நடத்துவார். அது மாத்திரம் இல்ல, உணவு கொடுப்பார், ஆபத்திலிருந்து காப்பார். எல்லாவற்றைக்கும் அவரே துணையாக இருந்து நம்மளை பாதுகாக்க அவர் வல்லவராக இருக்கிறார். அதே போல தான் தேவன் நம்மை கவனிக்கிறார். நமக்கு தேவையானதை அவர் அறிந்திருக்கிறார். நாம் கவலைப்படும் போது கூட அவர் நம்மை ஆறுதல் படுத்தி நம்மளை தேற்றுகிறார். அவர் அப்படிப்பட்ட தேவனாக இருக்கிறபடியால் அவருக்கு நம்ம நன்றி சொல்லி அவரை ஸ்தோத்திரிக்கணும். அது மாத்திரம் இல்லை, நமக்கு ஒரு குறைவும் இருக்காது. இது எல்லா காரியத்துக்கும் பொருந்தும். நமக்கு பணம் தேவையாக இருக்கலாம். அது மாத்திரம் இல்லை, பொருள் ஒரு அவசரத்திற்கு நிறைய சூழ்நிலை இல்லாத நமக்கு ஒவ்வொன்றும் தேவை இருக்கலாம். ஆனாலும் தேவன் நமக்கு எல்லா காரியத்தையும் அவர் ஆசீர்வாதமாக தருகிறார். அது மாத்திரம் இல்லை, நமக்கு ரொம்ப முக்கியமான தேவை அமைதி, சந்தோஷம், நம்பிக்கை இல்லைங்களா? தேவன் தரும் அதிகமான ஆசீர்வாதங்களில் அமைதி நமக்கு குடும்பத்துக்கு தேவை. அது மாத்திரம் இல்லை, சந்தோஷமும் நம்பிக்கையும் அதிகமாக தேவை. அதனால் நம்ம எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் நம்ம ஆண்டவரை விட்டு விலகாதபடிக்கு அவர் நம்ம கூட இருக்கிறார். அவர் நமக்கு உதவி செய்வார். அவர் மேலே நம்ம நம்பிக்கை வைத்து அவரை நோக்கி கூப்பிடும்போது அவர் என்ன செய்வார்? நமக்கு உதவி செய்வார். இன்று நீங்கள் எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் நினைவில் வச்சுக்குங்க, நாம் தனியாக இல்லை, கர்த்தர் நம்மோடு இருக்கிறார்னு சொல்லி நீங்கள் ஆழமாக அவர் என் மேய்ப்பராக இருக்கிறார், நான் பயப்படேன் அப்படின்னு சொல்லி நான் தாழ்ச்சி அடையேன். அவர் எந்த சூழ்நிலையும் நம்மளை என்ன பண்ண மாட்டார்? உயர்த்துகிற தேவன் தான் ஒழிய நம்மளை நமக்கு முன்னாகும் பின்னாகும் தூதர்களை வைத்து நம்மளை பாதுகாத்து கொள்கிறார். அதனால் நம்ம பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. அவர் தான் நம்ம மேய்ப்பராக இருந்து வழி நடத்துகிறார். அதனால் நம்ம என்ன பண்ணலாம்? அவரையே நம்பி நோக்கி பார்க்கலாம். நம்ம ஜெபிக்கலாமா? அன்பும் இரக்கமும் நிறைந்த நல்ல ஆண்டவரே, இந்த வேலைக்கு ஆசோத்திரப்பா. இந்த நாளை கூட காண செய்கிற கொடாகுடி நன்றி அப்பா. ஆண்டவரே, நீங்கள் எங்களுக்கு இந்த தந்த இந்த வசனத்துக்காக கொடாகுடி நன்றி ஆண்டவரே. இதோ சங்கீதம் 23:1 சொன்னது போல் கர்த்தர் என் மேய்ப்பராக இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன்னு சொன்ன வசனத்துக்காக கொடாகுடி நன்றி சுவாமி. ஆமாண்டவரே, எங்கள் வாழ்க்கையில் எங்களை உமது கரத்தில் ஒப்பு கொடுக்குறப்பா. நீங்களே எங்கள் மேய்ப்பராக இருந்து எங்களை வழி நடத்துங்க, ஆசீர்வதிங்க, முற்றிலும் பொறுப்படுத்தி நடத்துங்க. இயேசுவின் நாமத்தினாலே வேண்டிக் கொள்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். God bless you all.